கவர்மெண்ட் சைட்ல ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ஸோ உயர் அதிகாரிகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்களாம் கரெக்டாக தான் இருந்தோம், நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம்ட்டு. ஸோ கவர்மெண்ட் சைடும் பண்ண நல்ல விஷயங்கள் இருந்துச்சு, நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். நீங்க சொல்றீங்க நாங்க பாருங்க ஜென்ரேட்டர் நாங்களாம் கரண்ட் ஆஃப் பண்ணல, ஜென்ரேட்டர் வச்சுக்கிட்டு போனாங்க, அதுவே தான் ஆஃப் ஆச்சு, நீங்க ஓகே நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஒரு சில ஒரு போலீஸ் பாத்தீங்கன்னா விசிறிட்டு இருப்பாரு, ஓகே நல்லது நல்லது நடந்திருக்கு இல்லைன்னு சொல்லல. அப்போ இந்த சைடு நடந்த அந்த கெட்டத்தையும் நீங்க பார்க்கணும்ல, நீங்க ஏன் விளக்கம் கொடுக்கறதுக்கு போறீங்க?
சார்
இந்த சைடு நடந்த கெட்டத்தையும் நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும்ல. நீங்க சொல்றதை ஏத்துக்கிறோம், அப்ப நான் சொல்றதை ஏத்துக்கோங்க.
பிடிச்சிருக்கு அப்படின்னு நாங்க தான் பார்க்க போறோம். அவங்கள நாங்க என்னத்துக்கு சார் மக்கள் எதுக்கு செருப்பு எடுத்து அடிப்பாங்க?
சொன்ன மாதிரி எதுக்கு செருப்பு தெளிக்கணும்?
செருப்பு எதுக்கு பிடிச்சிருக்குது, இந்த இடத்துல கூட்டம் போடுறாங்க, இவங்க பேசுறதுக்கு வராங்க, நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம போய் பார்க்கலாம்னு போறோம்.
ம்
செருப்பு என்னத்துக்கு எடுத்து அடிக்கணும்?
எதுக்கு வருது ஃபர்ஸ்ட் செருப்பு?
இப்ப இந்த செருப்பு எடுத்து அடிக்கலைன்னா அப்ப அதுக்குள்ளார யாரோ பூந்துருக்குறாங்க, பிரச்சனை தானே.
யோசிக்கிறேன். அதுவே போதுமே.
அப்ப செருப்பு எடுத்து அடிச்சா கேட்பாங்க தான். இப்ப எனக்கு பிடிச்சி, இப்ப இந்த தம்பிக்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்சிருக்கு, ஏய் ஏப்பா செருப்பு எடுத்து அடிக்கிற அப்படின்னு கேட்டா அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அதுவே அதுவே ஒரு பிரச்சனையாகும், அது தனியா ஒரு விஷயம் நடக்கும்.
ஒரு பிடிச்ச மனுஷன் வர்றப்ப அந்த மனுஷனை யாராவது செருப்பு எடுத்து அடிப்பாங்களா சொல்லுங்க?
இல்ல நீங்க சொல்ற மாதிரி காலையிலேயே ஒருத்தர் பாத்தீங்கன்னா நான் அவரை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், செருப்பு எடுத்து அடிப்பாங்களா
ம் ம்
பயப்பிடிச்சிட்டான்.
சொல்லுங்க.
சொல்லுங்க பாக்கலாம். அப்போ செருப்பு உழுவுது அப்படின்னா அப்ப அங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும்.
அப்ப அந்த இடத்துல போலீஸ் அதிகமா இருந்திருந்தா அந்த மக்கள் நெரிக்காம கொஞ்சம் காப்பாத்தி விட்டுருக்கலாமா?
இது செயற்கையா ஏற்படுத்தப்பட்ட விஷயம் அப்படின்றது
எல்லா போலீஸும் அதுல எல்லாமே செஞ்சாங்க. கண்ணூர் போலீஸும் குழந்தை கூட தூக்கிட்டு ஓடனாரு, விசிறி விட்டாரு, எல்லாம் பாத்துக்கிட்டாங்க, இல்லைன்னு சொல்லல. போதிய ஆள் இல்லாதனால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல.
முடியல, ஆப்வியஸ்லி முடியல.
எப்படி?